அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபிக்ஹு சுன்னா நூலில் ஃபிக்ஹு சுன்னா நூலில் நூற்றி பதினோராவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா பயனுள்ளதாக இம்மையிலையும் மறுமையிலையும் ஆக்கியருள்வானாக. நிறைவான ஈமான், இஹ்லாஸ், இறையச்சம், நற்குணங்கள் இதையெல்லாம் அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் வழங்கிடுவானாக. நாளை மறுமை நாளில் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. நூற்றி பதினோராவது பாடமாகிய இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நோன்பு என்கிற பொது தலைப்பின் கீழ்தான் நாம் பாடங்களை பார்த்து வருகிறோம். இதில் யாருக்கு நோன்பை விட அனுமதி இருக்கிறது என்பதை நாம் சென்ற பாடத்தில் பார்த்தோம். சென்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த பாடத்தை நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் சென்ற பாடத்தில் நோன்பை விட அனுமதி, அதே நேரத்தில் அந்த நோன்பை வேறொரு நாளில் கலா செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்த்து கொண்டு வந்தோம். அந்த வகையில ஒரு மனிதர், சஹீஹான மனிதர், அதாவது உடல் ஆரோக்கியமான மனிதர், நோயாளி அல்ல, அவர் தாகம் பசி அவரை மிகைக்கிறது. அப்படி மிகைக்கிற காரணத்தால் அவர் நோன்பை விட்டு கொள்ளலாம் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டது. பாருங்க, வஸ்ஸஹீஹுல்லதி யகாஃபுல் மரல பிஸ்ஸியாம் யஃப்திரு மிஸ்லல் மரி, நோயாளியை போன்றே ஒரு நோய் இல்லாத மனிதர் நோன்பினால் நோயை பயப்படுகிறார் என்றால் அவர் நோன்பை விட்டு கொள்ளலாம் நோயாளியை போன்று என்று சொல்லிவிட்டு, இதே போன்றுதான் ஒரு மனிதர் நோயாளி அல்ல, அவர் ஆரோக்கியமானவராக இருக்கிறார், அதே நேரத்தில் ஊரிலே தங்கியிருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது பசி அவரை மிகைத்தது, தாகம் அவரை மிகைத்தது, அவர் இறந்து போவதை அவர் பயந்தார் என்று சொன்னால் நோன்பை விடுவது அவர் மீது அவசியம். அதே நேரத்தில் அந்த நோன்பை அவர் கலா செய்வதும் அவர் மீது இருக்கிறது என்று நாம் சென்ற பாடத்திலே பார்த்தோம். இதற்கான ஆதாரமான குர்ஆன் வசனங்கள், சான்றுகளைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். கால் அல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா சொன்னான், வலா தக்துலு அன்ஃபுஸகும், உங்களை நீங்களே கொல்லாதீர்கள், கொலை செய்யாதீர்கள், தற்கொலை செய்யாதீர்கள். இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ்வாகிறவன், கானபிக்கும் ரஹீமன், உங்களுக்கு இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் கருணையாளன். அதனால மனிதர்கள் தங்களை தாங்களே கொலை செய்யக்கூடாது, மரணி மரணிக்க செய்யக்கூடாது, தற்கொலை என்று நேரடியாகவும் செய்யக்கூடாது. தற்கொலைக்கான காரணங்களாக இருக்கக்கூடிய சாப்பிடாமலே இருப்பது, பசியாக இருப்பது, நோயில் இருக்கும் பொழுது நோயை கடுமையாக்குற மாதிரி நடந்து கொள்வது, இப்படியெல்லாம். ஏன்னா இங்கே அப்படித்தானே வருகிறது, ஹலாக்கை மௌத்தாகுவதை பயப்படுறது. அப்போ மௌத்தாகிற மாதிரியான நிலையில யார் இருந்தாரோ உயிருக்கு ஆபத்து என்கிற நிலையில் அவர் நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு ஆதாரமான வசனம் இதுதான், ஒலா தக்துலு அன்ஃபுஸகும், உங்களை நீங்களே கொலை செய்யக்கூடாது. இது ஒரு வசனம். இந்த வசனம் அந்நிசா என்கிற சூறாவில இருபத்தி ஒன்பதாவது வசனமாக இடம்பெறுகிறது. வகால தஆலா, மேலும் அல்லாஹு தாலா சொன்னான். இன்னொரு ஆயத்தை பாருங்க. ஒமா ஜஹல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ். ஒமா ஜஹல, அல்லாஹ் ஆக்கவில்லை, அலைக்கும் உங்கள் மீது, ஃபித்தீனி மார்க்கத்துல, மின் ஹரஜின் எந்த ஒரு சிரமத்தையும் ஆக்கவில்லை. அல் ஹஜ்ஜி என்கிற சூறாவில எழுபத்தி எட்டாவது ஆயத்தாக இந்த ஆயத்து இருக்கிறது. வைதா சாமல் மரீது, நோயாளி நோன்பு நோற்றால், வதஹம்மலல் மஷக்கத, சிரமத்தை அவர் சுமந்து கொண்ட நிலையிலே நோயாளி நோன்பு நோற்றால், சஹ சௌமுகு, அவருடைய நோன்பு கூடும். நோயாளிக்கு நோயின காரணத்தினால் நோன்பை விட அனுமதி இருக்குது, அவரு நோன்பை விட்டு கொள்ளலாம். ஆனாலும் அவர் நோன்பை விடாமல் நோன்பு நோற்றிருக்கிறார், நோயோடு நோன்பை நோற்றிருக்கிறார். அதிலே அவருக்கு சிரமம் ஏற்படுகிறது, அந்த சிரமத்தை அவர் தாங்கிக் கொள்கிறார் என்றால் அவருடைய நோன்பு கூடுமா என்றால் கூடும். சிரமத்தை தாங்கிக் கொண்டு ஒரு நோயாளி நோன்பு நோற்றால் அவருடைய நோன்பு கூடும். இல்லா என்றாலும் அன்னஹு இக்ரஹு தாலிக்க இக்ரஹு லஹு தாலிக்க, அது அவருக்கு மக்ரூஹாகிய தவிர அவருக்கு கூடும். அதாவது மக்ரூஹான நிலையில அவருக்கு அந்த நோன்பு கூடும். ஏனென்றால் நோயாளி நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்குது. அவர் நோன்பு நோக்கிற காரணத்தினால் நோய் அதிகமாகுவதோ அல்லது வேறு இடையூறுகளோ அவருக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக நோயை விட அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தும் கூட அவர் சிரமங்களையெல்லாம் சகித்து கொண்டு நோன்பு நோக்கிறார் என்றால் அப்படி நோன்பு நோற்பது அவருக்கு கூடும் என்றாலும் மக்ரூ.
ஏன் அப்படி? நோன்பு கூடுங்கிறது சரிதான், மக்ரூஹன் ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்டா, லியஹ்ராலிஹி அனிர் ருஹ்ஸத்தில்லத்தி யஹிப்புஹல்லாஹு. லியஹ்ராலிஹி இவர் புறக்கணிக்கிற காரணத்தினால். எதை புறக்கணிக்கிறார்? ஹனிர் ருஹ்ஸதி, அனுமதியை புறக்கணிக்கிறார். அனுமதி யார் கொடுத்தா? அல்லதி, எப்படிப்பட்ட அனுமதி தெரியுமா? யுஹிப்புஹல்லாஹு, அந்த அனுமதி அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் எந்த அனுமதியை விரும்பி இவருக்கு அனுமதி வழங்கினானோ அந்த அனுமதியை இவர் புறக்கணிக்கிற காரணத்தினால் அது மக்ரூஹு. அதனால் நோயாளி நோன்பை விட்டுவிட வேண்டும் அப்படின்னு நூலாசிரியர் சொல்கிறார். ஏன்னா இது இந்த பாடத்தை பொறுத்தளவிற்கு நூலாசிரியருடைய கருத்தை நூலாசிரியருடைய கருத்தாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இமாம்களுடைய தனிப்பட்ட வேறு வேறு இமாம்களுடைய கருத்துக்களை அது தனியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மதுஹபுடைய சட்டம் என்ன அப்படிங்கிறது தனியாக விளங்கணும். மதுஹபனுடைய சட்டத்தை மதுஹபனுடைய நூல்களில் தான் போய் பார்க்கணும். இங்க நமக்கு ஷாஃபி இமாம் இப்படி சொல்றாங்க, ஹம்பலி இமாம் உடைய கருத்து இப்படி அப்படின்னு சொல்லி இங்க சொல்லுவாங்க. இதையே நாம முடிவா எடுத்துடக்கூடாது. ஷாஃபி மதுஹபுடைய முடிவே இதுதான் சொல்லி. ஷாஃபி மதுஹபுல அனுமதி இருக்கா இல்லையா, அனுமதிக்கிறாங்களா இல்லையா, மக்ரூஹா முஸ்தஹப்பா என்னங்கிற விவரத்தை தெரியணும்னா அந்தந்த மதுஹபு நூலை எடுத்து பார்க்கணும். ஷாஃபி மதுஹபை தெரிஞ்சுக்கிறது ஷாஃபி மதுஹபு நூலை பார்க்கணும். ஹம்பலி மதுஹபுக்காரங்க அவங்களுடைய நூலை பார்க்கணும். இந்த நூலை வைத்து முடிவு செய்திடக்கூடாது. ஹனஃபி மதுஹபுக்காரங்க இந்த நூலில் படித்ததை வச்சியே அவங்க சட்டத்தை முடிவு பண்ணிடக்கூடாது. ஹனஃபி மதுஹபுல அதுக்கான சட்டங்கள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத பார்க்கணும். அப்போ இங்க ஒரு நோன்பாளி சிரமத்தை சாங்கி தாங்கி கொண்டு நோன்பு வச்சா கூடும், அதே நேரத்துல மக்ரூன்னு சொல்றாருன்னா அது நூலாசிரியர் சொல்கிறார். ஏன் சொல்கிறார் அப்படின்னு சொன்னா ஒரு அனுமதியை மறுக்கிற காரணத்தினால். அனுமதியை விடுறாங்களா இல்லையா, அதனால மக்ரூஹுன்னு சொல்றார். இதே ஷாஃபி மதுஹப்ல போய் பார்த்தீங்கன்னா அவங்க வேறு காரணங்கள் சொல்லுவாங்க, மக்ரூஹ்லாம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நோயாளிக்கு சிரமம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அல்லாஹ் அனுமதி கொடுத்துருக்கிறான். அந்த அனுமதியை எழு எடுக்கிறத விட கடமையை நிறைவேற்றுறது தான் சிறப்பு அப்படின்னு கூட ஷாஃபி மதுஹப்ல சொல்லப்படலாம். அப்போ அதனால நாம இதை வைத்து கொண்டு மதுஹபு புறக்கணிச்சிடக்கூடாது. மதுஹபுக்காரங்க மதுஹபுடைய அந்த நூல்களை பார்த்து அதில் உள்ளன்படிதான் அமல் செய்ய வேண்டும் என்பதை மிக தாழ்மையுடன் நாம் வேண்டிக் கொள்கிறோம்.
அடுத்து பாருங்க, இவரு வகாது இன்னொரு காரணம் சொல்கிறார். ஒன்று, அல்லாஹ் விரும்பக்கூடிய அனுமதியை இவர் புறக்கணிக்கிறாருங்கிறதுனால மக்ரூஹு. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டா, வகது எல் ஹகுஹு, இவரை சேருகிறது திட்டமாக. வகது சில வேளை, எல் ஹகுஹு இவரை சேரும், பிதாலிக்க அந்த நோம்பின் காரணத்தால், லரருன் இடையூறு சில வேளை ஏற்படும். அப்ப இடையூறு ஏற்படும், சில வேளை ஏற்படும்ங்கிற காரணத்தையும் கொண்டு அவர் மக்ரூ என்று சொல்கிறார். இது இந்த நூலாசிரியருடைய கருத்து. சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது சஹாபாக்களுடைய விஷயங்கள். வகது கான பஹ்லு சஹாபதி, நபித்தோழர்களில் சிலர் திட்டமாக ஆகியிருந்தார்கள். யசூமு நோன்பு நோற்பவர்களாக, அலா அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நோன்பு நோக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. வ பஹ்லுஹும் யஃப்திரு, சில பேரு நோன்பை விடக்கூடியவங்களாக இருந்தாங்க. முதாபிஐனி, முதாபிஈன, ஐனி இல்ல, முதாபிஈன பின்பற்றியவர்களாக. ஃபீ தாலிக இந்த விஷயத்தில், எந்த விஷயத்துல? இந்த நோய் என்கிற இந்த விஷயத்தில், நோய் சம்பந்தமா நம்ம பேசிக்கொண்டு வருகிறோமா இல்லையா? அதனால நோயினுடைய இந்த விஷயத்துல அவங்க பின்பற்றுறாங்க. யாரு? நோன்பு நோற்கக்கூடியவங்களும் பின்பற்றுறாங்க, நோன்பு விடக்கூடியவங்களும் பின்பற்றுகிறார்கள். ஃபத்வர் ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தீர்ப்பை, அவங்களுடைய ஃபத்வாவை இந்த இரு வகையினரும் பின்பற்றுகிறார்கள். ஃபத்வா என்ன என்பதை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு விஷயம் தெளிவாகும். கால ஹம்சத்துல் அஸ்லமி, அஸ்லத் ஹம்சத்துல் அஸ்லமி என்கிற நபித்தோழர் கேட்டார்கள், யா ரசூல் அல்லாஹி, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, அஜிது மின்னி குவத்தன் அல சௌமி ஃபி சஃபர், அஜிது நான் பெற்றுக்கொள்கிறேன், மின்னி என்னிலிருந்தும், குவத்தன் ஆற்றல், அல சௌமி நோன்பு நோற்பதற்கு, ஃபி சஃபரி பிரயாணத்துல, நோ பிரயாணத்துல நோன்பு நோக்கிறதுக்கு எனக்கு சக்தி இருக்குது. பகல் அலைய ஜனாஹன், என் மீது குற்றமாகுமா நான் நோன்பு வச்சா என்று ஹம்சத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு நபி இடத்துல கேட்கும் பொழுது, ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹிய ருஹ்ஸத்துன், அது அனுமதி, மினல்லாஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய புறத்திலிருந்து வந்த அனுமதி. ஃபமன் அகத பிஹா, யார் அதை எடுத்துக்கொண்டாரோ ஃபஹசன, அவர் நல்ல காரியத்தை செய்து விட்டார், அழகாக்கி விட்டார். ஒமன் அஹப்ப ஐ யசூம, யார் நோன்பு நோக்க பிரியப்படுகிறாரோ ஃபலா ஜுனாஹ அலைஹி, அவரின் மீது குற்றம் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டார்கள். சரி, இப்பொழுது வாருங்க, இந்த ஹதீஸை பொறுத்த அளவிற்கு பிரயாணத்தை பற்றி உண்டான ஹதீஸ். அதாவது நாம பிரயாணி நோயாளி இருவரை பற்றியும் தான் பார்த்து கொண்டு வருகிறோம். அதுல குறிப்பாக நோயாளியை பற்றி நம்ம பார்க்கிறோம். நோயாளியை பற்றி பார்க்கும் பொழுது இங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, நோயாளி என்பவர் பிரயாணியை போன்று அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப பிரயாணிக்கு அனுமதி இருக்கிற காரணத்தினால் நோன்பாளிக்கும் நோன்பை விடுற அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப பிரயாணிக்கு நோன்பை நோக்கிறதுக்கு விரும்புகிறார், நோன்பை விட மனதில்லை, விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் நோன்பை நோற்று கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்துட்டாங்களே. அப்ப இதுல வைத்தே நம்ம நோயாளியும் எடுத்துக்கொள்ளலாம். நோயாளியுமே அவருக்கு நோய் இருக்கவே அதை தாங்கி கொண்டு நோன்பு வைக்க முடியும் என்று சொன்னால் அவர் மீது குற்றம் இல்லை அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளலாம் இந்த ஹதீஸ்ல இருந்து. ரவாஹு முஸ்லிம், இமாம் முஸ்லிம் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். முஸ்லிம்ல ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெறுகிறார். வன் நசாயி, நசாயி இமாம் அவர்கள் தங்களுடைய கிரந்தத்துல நாலாம் பாகத்துல நூத்தி எண்பத்தி ஏழாவது பக்கத்துல இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு ஹதீஸை பாருங்க. வஹன் அபி சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு கால, அபு சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு தொட்டு அறிவிக்கப்படுகிற ஹதீஸ். கால அபு சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சாஃபர்னா மஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா மக்கா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் பயணித்தோம். இலா மக்கா, மக்காவின் பக்கம், மதீனாவில இருந்து மக்காவுக்கு பயணப்பட்டார்கள். வ நஹனு சியாமுன், நாங்கள் எல்லாம் நோன்பாளிகளாக இருந்தோம். பாருங்க, சஹாபிகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு பயணிக்கிறாங்க. அந்த பயணத்துல நோன்பு நோற்றிருக்கிறார்கள். கால அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ஃபனஸல்னா, நாங்கள் இறங்கினோம் மன்சிலன், ஒரு இடத்துல. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னக்கும், நிச்சயமாக நீங்கள், அது தனௌத்தும், நெருங்கி விட்டீர்கள், மின் அதுபிக்கும், உங்களுடைய எதிரியை நீங்கள் நெருங்கி விட்டீர்கள். வல் ஃபித்ரு அக்வாலக்கும், நோன்பு திறப்பது உங்களுக்கு பலமாக இருக்கும், நோன்பு திறக்கிறது உங்களுக்கு பலம். ஃபகானத்து ருஹ்சதன், நோன்பு திறப்பது என்பது அனுமதியாகவும் ஆகிவிட்டது. ஃபமின்னா மன் சாம, நம்மல்ல நோன்பு நோற்றவர்களும் இருக்கிறார்கள். ஒமின்னா மன் அஃப்தரா, நம்மில் நோன்பு நோற்காதவர்களும் இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சும்மா பிறகு நசல்னா மன்சிலன் ஆகர், நாங்க வேறொரு இடத்துல இறங்கினோம். பயணக்கூட்டம் வேறொரு இடத்துல போய் இறங்குகிறது. நபி அவங்களுடைய தலைமையில பயணப்பட்ட பயணக்கூட்டம், சஹாபாக்களுடைய பயணக்கூட்டம். ஃபகால, அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னக்கும் நிச்சயமாக நீங்கள் முஸப்பிஹு ஹதுவிக்கும், உங்களுடைய எதிரியை நீங்கள் சந்திக்கிறீர்கள். வல் ஃபித்ரு அக்வாலக்கும், நோன்பு திறப்பதுதான் உங்களுக்கு பலம். ஃபாஃப்திரு, எனவே நோன்பு திறங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். நோன்பு நோத்தவர்களை எல்லாம் நோன்பை விடச் சொல்லிவிட்டார்கள். ஏனென்றால் போர்க்களத்தை பிரயாணத்தின் காரணத்தினால் அவங்க நோன்பை விடல, எதிரிகளை சந்தித்து சண்டையிட வேண்டியிருக்கிறது. நீங்கள் முதல்ல சொன்னாங்க எதிரிகளை நெருங்க நெருங்கிட்டீங்க, அதனால நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்குது அப்படின்னு முன்னறிவிப்பு செய்தாங்க. பிறகு எதிரியை சந்திக்கிற அந்த வேலையில இப்பொழுது நீங்கள் எதிரியை சந்திக்கிறீர்கள், அதனால் நோன்பை விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ போர்க்களம் என்கிற காரணத்தினால் நபி அவர்கள் போர்க்களத்தை காட்டி எதிரியை காட்டி நோன்பை விட சொல்லிட்டாங்க. ஃபகானத் அஸ்மத்தன், உறுதியாக இது ஆகிவிட்டது. ஃபஅஃப்தர்னா, நாங்கள் எல்லாம் நோன்பை விட்டுட்டோம். சும்மா பிறகு ரஐத்துனா, எங்களை நான் கண்டேன், நசூமு நோன்பு நோற்பவர்களாக. பஹத தாலிக், அதற்கு பிறகு மஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஃபிஸ் சஃபரி, பயணத்துல ஏற்கனவே பயணப்பட்டு போனாங்க அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. அந்த பயணத்தினுடைய மக்கா வரை உள்ள பயணத்துல நோன்பு நோற்றுதான் இருந்தார்கள். பயணம் என்கிற காரணத்தினால் நோன்பை விடல, எதிரியை சந்திக்கணும் போர்க்களம் என்கிற காரணத்துக்காக நோன்பை விட்டார்கள். இது ஒரு தருணம். அடுத்து ரெண்டாவது சொல்கிறார்களே, பிரயாணத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதற்கு பிறகு நோன்பு நோற்றிருக்கிறோம், எங்களை நாங்கள் நோன்பு நோற்க நான் பார்த்திருக்கிறேன்னு சொல்றாங்க. அதனால பிரயாணத்துல நோன்பு நோக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. நபி அவர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள், சஹாபிகள் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது.
ரவாஹு அஹ்மது, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வ முஸ்லிமும், இமாம் முஸ்லிம் அவங்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வ அபூ தாவூத, இமாம் அபூ தாவூத் ரஹ்மஹுல்லா அவர்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. முஸ்லிம்ல ஆயிரத்தி நூத்தி இருபதாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. வ அபூ தாவூதுல ரெண்டாயிரத்தி நானூத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. வ திர்மிதி, திர்மிதி இமாம் அவங்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஏழ்நூத்தி பனிரெண்டாவது ஹதீஸு, ஏழ்நூத்தி பதிமூணாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக வன் நசாய், நசாயி இமாம் அவர்கள் தங்களுடைய நூல்ல மூணாம் பாகத்துல நூத்தி பதினெட்டாவது பக்கத்திலையும் நூத்தி எண்பத்தொன்பதாவது பக்கத்திலையும் இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து நாம் தொடர்ந்து அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹுடைய ஹதீஸைத்தான் பார்க்க போகிறோம். வஅன் அபி சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு, அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு திட்டம் அறிவிக்கப்படுகிற ஹதீஸ் கால அவங்க சொன்னாங்க, குன்னா நஹ்சு மஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ரமலான், ரமலான் மாதத்துல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போர் செய்பவர்களாக நாங்கள் ஆக இருந்தோம். ஃபமின்ன சாயிமு, எங்களில் நோன்பு நோற்றவர்களும் இருந்தார்கள். வமின்னல் முஃப்திரு, எங்களில் நோன்பை விட்டவர்களும் இருந்தார்கள். ஃபலா யஜிது சாயிமு அலல் முஃப்திரி, ஃபலா யஜிது சாயிமு, நோன்பாளி பெற்றுக்கொள்ள மாட்டார். ஹலல் முஃப்திரி, நோன்பை விடக்கூடியவரை விட நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டார். வலல் முஃப்திரு, நோன்பை விடக்கூடியவர் பெற்றுக்கொள்ள மாட்டார். ஹல சுவாயிமி, நோம்பாளியை விட. ரெண்டு பேருமே சமந்தான். யாருமே ஒருவரை விட ஒருவர் வந்து நன்மையை அதிகமாக பெற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னு வந்து சஹாபிகள் கருதினார்கள். நோன்பை விடுறதாக விருது இருந்தா நோன்பை விட்டுக்கலாம், நோன்பு நோக்கிறதா இருந்தா நோன்பை நோற்றுக்கொள்ளலாம். இரண்டுமே சமம் என்றுதான் சஹாபிகள் கருதினார்கள். ஃபலா எஜிது என்று சொன்னால் நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள்னா, அதாவது நோன்பு நோக்கிறத விட நோன்பு நோற்காமல் இருக்கிறது நன்மை, நோன்பு நோற்காமல் இருப்பதை விட நோன்பு நோக்கிறது நன்மை அப்படின்னோ, அல்லது நோன்பு நோற்கக்கூடிய மனிதரை விட நோன்பு நோற்கார மனிதர் குறை உள்ளவர் அப்படியோ, ரெண்டுல எந்த ஒன்றையுமே யாருமே குறை காண மாட்டார்கள். அதான் ஃபலா எஜிதுனுடைய அர்த்தம். குறை காண மாட்டார். ஃபலா அசாயும், நோன்பு நோற்கக்கூடியவர் குறையை பெற்றுக்கொள்ள மாட்டார் நோன்பு விடுறதின் மீது. என்னப்பா இதுக்கெல்லாம் போய் நோன்பு விட்டுட்ட அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அப்படிலாம் கிடையாது. நோன்பு விடுறதா இருந்தா விட்டுக்கோங்க, நோன்பு வைக்கிறதா இருந்தா வச்சுக்கோங்க. பயணத்துல அனுமதி இருக்குது, அந்த அனுமதியை பயன்படுத்தி விடுறவங்க விடுவாங்க, நோன்பு வைக்கணும் விடுறவங்க விரும்புறவங்க வச்சுக்கிடுவாங்க. என்ன காரணம்னா எப்படி இருந்தாலும் நோன்பு வைக்கத்தான் செய்யணும், இன்னொரு நாள் வைக்க வேண்டியது இருக்கா இல்லையா?
அதனால சஹாபிகளுடைய நிலை எப்படி இருந்தது என்பதை அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிக்கிறாங்க. சும்ம பிறகு யரௌன அவர்கள் கருதினார்கள், அன் மஜத அன் வஜ அன்ன மன் வஜத நிச்சயமாக பெற்றுக்கொண்ட ஒருவர், குவ்வத்தன் ஆற்றலை வலுவை பெற்றுக்கொண்ட ஒருவர், ஃபசாம நோன்பு நோட்டார், ஃபைன்னதாலிக ஹசனன் அதுதான் நிச்சயமாக அழகானது என்று எண் எண்ணுவார்கள். சஹாபிகளுடைய ஆரம்ப நிலை எப்படி இருந்தது அப்படிங்கிறத முதல்ல விளக்கிட்டாங்க. பிறகு நிலைமை எப்படி மாறினதுங்கிறத சொல்றாங்க. அப்போ முதல்ல ஆரம்ப காலகட்டத்துல நோன்பை விடுறவங்க விடுவாங்க, வைக்கிறவங்க வைப்பாங்க. இது பிரயாணத்துல நடந்தது. அடுத்து பிரயாணத்திலேயே யாருக்கு நோன்பு நோக்கக்கூடிய சக்தி இருந்ததோ அவங்க நோன்பு நோற்றாங்க, அதைத்தான் அழகானதாகவும் கருதினார்கள். வயரௌன அன்ன மன் வஜத லுஹஃபன் யார் பலவீனத்தை பெற்றுக்கொண்டார்களோ அவர்கள் ஃபஅஃப்தர நோன்பை விட்டார்கள். ஃபைன்னதாலிக ஹசனுன் அப்படி பலவீனம் உள்ளவர்கள் நோன்பை விடுறதுதான் நல்லது என்றும் கருதினார்கள். அதனால இதுல இந்த ஹதீஸ்ல தெளிவா வந்துருச்சு, யாருக்கு நோன்பு நோற்க முடியுமோ பயணத்துல அவர்கள் நோன்பு நோற்பது நல்லது, யாருக்கு நோன்பு நோற்க முடியாதோ அவர்கள் நோன்பை விடுவது நல்லது என்பது இந்த அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹுடைய இந்த ஹதீஸ் தெளிவாகுது. இந்த ஹதீஸி அறிவிப்பாளர் யாரு அப்படின்னு கேட்டா ரவாஹு அஹ்மத், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஓ முஸ்லிமுன் இமாம் முஸ்லிம் அவங்களும் அறிவிக்கிறாங்க. முஸ்லிம்ல ஆயிரத்தி நூத்தி பதினேழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. ஒத்திருமிதியு இமாம் திர்மிதி அவங்க தங்களுடைய நூல்ல ஜாமிஉ திர்மிதியில ஏழ்நூத்தி பதிமூணாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. வ அஹ்மது முஸ்னது அஹ்மதுல இந்த ஹதீஸு மூன்றாம் பாகத்துல பனிரெண்டாவது பக்கத்துல இடம்பெற்றிருக்கிறது. அல்ஹம்துலில்லா, நமக்கு சில ஹதீஸுகள் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸுகள் எல்லாம் நமக்கு தெளிவான விளக்கங்களை தந்திருக்கிறது. பயணத்துல நோன்பு நோற்க வேண்டிய அவசியம் என்பது யாருக்கு என்று சொன்னால், யாருக்கு அந்த ஆற்றல் இருக்கிறதோ, நோன்பை தாங்கிக் கொண்டு எந்த சிரமம் இல்லை பிரயாணத்துல நோன்பு நோற்க முடியும் என்பது யாருக்கு இருக்கிறதோ அவர் நோன்பு நோற்பதுதான் நல்லது. யாரு பயணத்தினால் நோன்பில் கலைந்து களைப்படைந்து போவாரோ, தாங்கிக் கொள்ள முடியாத சிரமத்தை அடைந்து கொள்வாரோ அவர் நோன்பை விடுவது தான் நல்லது. அதனால் பொதுவாக சில பேர் சொல்வது போன்று பயணத்துல நோன்பே வைக்கக்கூடாது என்பது மாதிரியான விஷயம் அல்ல. அந்த மதுஹபனுடைய கருத்து என்ன என்று பார்க்க வேண்டும். யார் எந்த மதுஹபை சார்ந்திருக்கிறார்களோ அந்த மதுஹபனுடைய கருத்து.
ஹனஃபி மதுஹபை உள்ளவர்கள் அந்த கருத்தை பார்க்கணும். பிரயாணத்துல நோ நோன்பு வைக்க அனுமதி இல்லையா, அவர்கள் நோன்பு வைக்க நோன்பை விட்டு விடணும். ஷாஃபி மதுஹபுல உள்ளவர்கள் ஷாஃபி மதுஹபுல நோன்பு பிரயாண பிரயாணத்துல நோன்பு வைப்பது ஆரோக்கியம் உள்ளவருக்கு, அதை சிரமம் இல்லாதவருக்கு சிறப்பு என்று வருகிறதா? இந்த ஹதீஸ்ல அபூ சயீத் அல் குத்ரி அவர்களுடைய ஹதீஸ்ல வந்தது மாதிரி ஹசன் நல்லது என்று வருகிறதா? அப்படி என்று சொன்னால் நோன்பு நோற்க வேண்டும். அந்தந்த மதுஹபு சார்ந்தவர்கள் அவர்களுடைய மதுஹபனுடைய தெளிவுகளை பார்த்து கொள்ள வேண்டும் என்பது நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியை அடுத்த பாடத்தில் சந்திப்போம், அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நாம் விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.